அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குரு பெயர்ச்சி 2024 வருகிற மே மாதம் 1ஆம் தேதி, that is 1/5/2024 அன்று மேஷ குருவாக பயணித்து கொண்டிருந்தவர் ரிஷப குருவாக மாறுகிறார். மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அந்த ரிஷப குரு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது இந்த 12 ராசிகளுக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதில் nd Rank, அதாவது இரண்டாவது ரேங்க் கொடுக்குறேன். அந்த இரண்டாவது ரேங்க்கு அப்படின்னா அதுக்கான தலைப்பு என்ன கொடுக்குறேன் அப்படின்னா, குழம்ப போகும் ராசிகள். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், குழம்ப போகும் ராசிகள். இந்த குழப்பம் அதிகமாக இருக்கும். குழம்ப போகிற ராசிகளில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அதை குழம்ப போகும் ராசிகள் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இது நல்லதா கெட்டதா, இது இது என்ன, இது இது இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு பல குழப்பங்கள் வந்துட்டுருக்கும். அந்த மாதிரி பெருசாக இது வந்து நல்லதா இல்லாட்டி சிக்கல் வருமா, பிரச்சனை வருமா, இப்போ பெரிய அளவுக்கு பெரிய வாய்ப்புகள் வருது, பெரிய இது வருதுன்னா அதை அக்செப்ட் பண்ணுவோமா வேணாமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வரும். அண்டு பெரிய அளவுக்கு பங்குதாரர்கள் வருவார்கள், அவங்கள்ட்ட சேர்த்துக்கலாமா வேணாமா, தேவையில்லாமல் சிக்கல் வருமோ, பிரச்சனை வருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 குழம்பிக்கிட்டு இருப்பாங்க. அதனால தான் குழம்ப போகும் ராசிகள் அப்படின்னு. இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு தன்மையில் அந்த குழப்பம் வந்துக்கிட்டு இருக்கும். இதை செய்யலாமா வேணாமா அப்படிங்கிறது. அதனால தான் குழப்பம், முடிவெடுக்கிறதுல குழம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த குரு பகவான் பண்ணுவார். பொதுவாக மூல நூல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு சுபக்கோள் இருக்கிற இடத்த கெடுப்பார், பார்க்குற இடத்துக்கு நல்லது பண்ணுவார் அப்படிம்பாங்க. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் அது அவர் இருக்கிற இடத்துல தேவையில்லாத அந்த பாவக ரீதியாக அவர் என்ன மாதிரி வேலைகளை செய்வாரோ அதன் வழியாலாம் கெடுக்க பார்ப்பார். எந்தெந்த பாவகங்கள்லாம் பார்க்குறாரோ அதுக்கெல்லாம் நன்மை செய்வார். ஸோ அப்போ இந்த குரு பகவான் எந்தெந்த வகையிலெல்லாம் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்த போகிறார், அப்படின்னு ஒரு 4 ராசிகளுக்கு இந்த குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி அந்த குரு பகவான் வருகிறார். நீங்கள் பெரிய அளவுக்கு இதை பேஸ் என்ன அப்படின்னா, குழப்பம் எப்போ வரும், இதை ஓகேவா, செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு தன்மை தான். ஏன்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குரு பகவான் அவருக்கு பகை வீட்டுக்கு வர்றார். அது பேசிக் டெம்ப்ளேட்டே ஒரு குழப்பம், ஒரு பிரச்சனை வரும். ஏன்னா அவர் இருக்கிற வீடு பகை வீடு. அப்போ ஒரு பதட்டத்தில் தானே இருப்பார். நீங்களே ஒரு பகை வீட்டுக்கு போனீங்கன்னா அதீத விழிப்புணர்வோட ஒரு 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 பதட்டத்தோடு இருப்பீங்க. எதையும் எதையும் எதிர்நோக்க ரெடியாக இருக்கணுங்கிற மனநிலையில் இருப்பீங்க. ஸோ அப்போ இந்த கெட்ட பாவகங்களுக்கு அவர் வேலை செஞ்சால் பொதுவிலேயே இந்த பதட்டம் இது இருக்குது. எந்த பாவகத்துக்கு கெடுதல் பண்ண போகிறாரோ அது அதன் மூலமாக சிக்கல் பிரச்சனை வருமா, அது தீர்மானிக்க முடியாது. கெடுதல் பண்ண போகிறாரா அப்படிங்கிறதும் தெரியாது, நன்மை செய்ய போகிறாரா அப்படிங்கிறதும் தெரியாது. அதாவது இது நன்மையா தீமையா? அதுக்கு தான் உதாரணத்துக்கு சொன்ன, ஒரு நல்ல வாய்ப்பு வருதுன்னா அதை ஏற்றுக்கலாமா வேணாமா, நல்ல பங்குதாரர் வராங்கன்னா அவங்கள அக்செப்ட் பண்ணுவோமா வேணாமா, இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு வேலை வருது அப்படின்னா அந்த வேலையை எடுத்துக்குவோமா வேணாமா, இப்படிலாம் ஒரு ஒரு குழப்பத்தை ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு தன்மையை அவர் கொடுப்பார். என்ன சார் குருன்னா அறிவாளியாச்சே, அப்போ நல்லா தானே இருக்கும், அறிவு உள்ளவங்க ஏன் குழம்புறாங்க, அறிவு இல்லாத ஆளுங்க தானே குழம்பிட்டு இருப்பாங்க அப்படிம்பீங்க. பொதுவில் அறிவாளிகள் ஜெயிப்பதில்லை. அறிவாளிகளுக்கு 1008 டவுட்டு வரும். 1008 அவங்க கண்டதை படிச்சிருப்பாங்க இல்லையா, அதை கண்டதை படித்ததால தானே அவங்க அறிவாளியாக பண்டிதனாக இருக்கிறார்கள். அதனால் இதை இப்படி செஞ்சால் அது அந்த இதில் வழியாக இடிக்குமே, அந்த வழியாக பிரச்சனை வருமே, இப்படி அப்படி ரொம்ப யோசிப்பாங்க. ஆனால் புத்திசாலிகள் பார்த்தீங்கன்னா பெருசாக யோசிக்க மாட்டாங்க. அந்த இதில் விஷயத்தை பார்ப்பாங்க, அது இப்படி இருக்குது, நல்லா நடக்கும், பார்த்துக்குவோம் அவ்வளோ அவருக்கு உள்ளுணர்வு சொல்கிறத கேட்டுட்டு செஞ்சிருவார். அந்த புத்திசாலிகள் தான் ரியல் லைஃப்பில் ஜெயிப்பார்கள். ஸோ இப்போ இந்த குழப்பம் அப்படிங்கிறது தீவிரமாக 4 ராசிக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த குழம்ப போகும் ராசிகளில் நம்ம முதலாவதாக பார்க்கறது கடக லக்னம் அண்டு கடக ராசி வருது. அவங்களுக்கு என்ன மாதிரி குழப்பம் இருக்கும், என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, இப்போ கடக லக்னம் அண்டு கடக ராசிக்கு அவர் பூர்வ பாக்கியாதிபதியாக வருகிறார். அப்போ பூர்வ பாக்கியாதிபதி அதுவும் 11ஆம் பாவம் வர்றப்ப என்ன சார் குழப்பம் வரப்போகுது, பெரிய அளவு நல்ல லாபங்கள் நன்மைகள் தானே வரும், பேராசை கூட நிறைவேற்றுற மாதிரி தானே செய்வாங்க. ஏன்னா பூர்வ பாக்கியாதிபதி அங்கே வந்து உட்கார்றப்ப அப்படி தானே நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அதை போய் ஃபஸ்ட்டு ரேங்க்கில் கொடுத்துருக்கணும், நீங்கள் ஸெகண்ட் Rank கொடுத்துருக்கீங்க, குழம்ப போகும் ராசிகள்னு கொடுக்குறீங்க. 11ஆம் இடம்ங்கிறது எல்லா கோள்களும் சூப்பராக நன்மை செய்யுமே அப்படின்னா, ஃபஸ்ட்டு இது ஏன் குழம்ப போகும் ராசிகளில் கொடுத்து 2வது Rank கொடுத்துருக்கேன்னா, அவர் 9ஆம் இடத்ததிபதி மட்டுமல்ல 6ஆம் இடத்ததிபதியாகவும் வரார். அப்போ கடன், பகை, விரோதம்னு அந்த நெகட்டிவ் இதுலேயும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், சிக்கல் வரும். அண்டு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அந்த 11ஆம் பாவம் 11ஆம் இடம் அப்படிங்கிறது பாதகஸ்தானம். அதனால் ஓவராக பேராசையோடு செயல்பட்டு அது மாதிரி காரியமாற்ற வச்சு, ஏன்னா 6ஆம் இடம் இல்லைங்களா, பகை, விரோதம், போட்டிகள் இதெல்லாம் வர்றப்ப பேராசையோடு அவங்கள ஜெயிக்கணும்னு கண்ணு மண்ணு தெரியாமல் தன்னை புகழ் மரியாதையாக மற்றவங்க மதிக்கணுன்ட்டு ஏதாவது செய்யறது, பெருமை கருதி செய்யறது, இப்படிலாம் செஞ்சு தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்திக்குவீங்க. இருந்தாலும் Second Rank கொடுத்துருக்கேன். தேர்ட் ரேங்க்னா தான் கொஞ்சம் புலம்பிக்கிட்டு இருக்கிற ஆளுங்க. நீங்கள் குழம்புவீங்க, இது நல்லதா கெட்டதா, இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். இப்போ 11ஆம் பாவத்துக்கு வர்றப்ப கொஞ்சம் நீங்கள் பேராசை இல்லாமல் ஒரு கேஷுவலாக பிஹேவ் பண்ணுறப்ப, காரியமாற்றுறப்ப, பெரிய மனிதர்கள் இவங்கெல்லாம் கூட பெரிய அளவு 6ஆம் பாவம் 6ஆம் இடத்ததிபதி 11ல் உட்கார்றப்ப நினச்சதை விட பெரிய கடன் வரும், பெரிய அளவுக்கு வருமானம் வரும். அது நல்லபடியாக லாபமாக வந்தால் நல்லது. பின்னாடி திருப்பி செலுத்துகிற மாதிரி கடன் போலெல்லாம் வந்துச்சுன்னாக்க பிரச்சனையாகும். இது நம்மளால் திரும்ப அடைக்க முடியுமான்னு ஒரு குழப்பம் வரும். அண்டு பெரிய மனிதர்கள் கூட உங்கள் மேலே உள்ள அன்பால் நான் எவ்வளோ வேணாலும் பணம் தரேன், இப்படி செஞ்சுக்கலாம் அப்படி செஞ்சுக்கலான்னு சொல்லுவாங்க. பெரிய அளவு தன வருவாய் கொடுப்பாங்க. ஆனால் அந்த பேரு புகழை கெடுத்துக்குவோமோ, இந்த அளவுக்கு வாங்கணுமோ, பெரிய அளவு இந்த பணம் செஞ்சு ஏதாவது ஒரு வேளை ஏதாவது ஆணுச்சுன்னா நம்ம பேர் கெட்டுருமே, அவர் நல்ல மனுஷனாச்சு, நம்மளை மதித்து கொடுக்குறேங்கிறாரு, அதை ஒழுங்காக செய்வோமோ அப்படின்லாம் ஒரு குழப்பம் வரும். இருந்தாலும் Second Rank இருக்கிறதால நீங்கள் கண்டிப்பாக பேராசை இல்லாமல் செயல்பட்டீங்கன்னாலே கண்டிப்பாக உங்களோட முயற்சிகளில் வெற்றி கிடைக்குங்க. ஏன்னா 11ஆம் பாவத்தில் உட்காந்துட்டு உங்களுக்கு 3ஆம் பாவத்தை பார்க்குறார். உங்கள் முயற்சிகளில் குரு பார்வை கோடி பெறும்ன்றங்க. உங்கள் முயற்சிகள் பலிதமாகிறது. நீங்கள் நினைத்ததை விட நல்ல சிறப்பாக அமைவது. நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ரொம்ப பேராசையோடெல்லாம் செஞ்சீங்கன்னா ஆபத்துன்றிருக்கேன். ஏன்னா 11ஆம் பாவம் பாவகம், பாதகத்தை பிரச்சனையை பண்ணுன்னு. ஸோ 5ங்கிறப்ப அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கறதால அதிர்ஷ்டம் இருக்கும். அண்டு அவரே 7ஆம் இடத்தையும் பார்க்கறதால மற்றவங்க கூட்டாளிகள் வழியெல்லாம் நன்மையாக இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் கூட சொல்லி இதை இப்படி செஞ்சுக்கலாம் அப்படி செய்யலான்ட்டு தூண்டி விடுவார்கள்.
அப்போ உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்க தானே செய்யும். இதுவரையிலும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு, நம்ம தொழில் வேலை நிலைக்குமா பிரச்சனையா, ஏன்னா தொழில் வேலை மாற்றம் சிக்கல்கள் குழப்பங்கள் இருந்தது. அந்த அனுபவத்தில் இருக்கிற ஆளுங்க ரிஸ்க் எடுக்க பயப்பட தானே செய்வீங்க, ஒரு குழப்பம் இருக்க தானே செய்யும். ஸோ கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்கள் பேராசை இல்லாமல் பெரிய அளவுக்கு அகலக்காலும் வைக்காமல் ஸ்டெப் ஸ்டெப்பாக அவங்க கொடுப்பேம்பாங்க. பேங்க் மேனேஜர் நீங்கள் உங்கள் எலிஜிபிலிட்டிக்கு இத்தனை லட்சம் வாங்கிக்கலாம், இல்லை இத்தனை கோடி வாங்கிக்கலாம்லாம் சொல்லுவாங்க. உங்கள் தகுதிக்கேற்ப ஜாதக வலிமையை பொறுத்து. ரொம்ப மேக்ஸிமம் லிமிட்டை நீங்கள் எடுக்கக்கூடாது, ஓவராக ரிஸ்க் எடுக்கிறது வேண்டாம். அண்டு பெரிய மனிதர்கள் அப்படி தான் சொல்லுவாங்க. அவங்க என்கிட்ட காசு இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக சில பேர் செய்வாங்க. சில பேர் உங்கள் மேலே உள்ள அன்புக்காக மரியாதைக்காக உங்கள்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், இவனுடைய நட்பு நம்மளுக்கு வேணும்ன்ட்டு பெருமைக்காகவும் அவங்க தரேம்பாங்க. இருந்தாலும் நம்ம லெவலை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஸ்டெப் ஸ்டெப்பாக நீங்கள் பெரிய அளவு செய்யுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் வித் ஸ்மால் அப்படின்னு சின்னதாக ஆரம்பித்து அடுத்தடுத்து வளர்ச்சி வர வர அப்படி டெவலப் பண்ணிட்டு போகலாம். எடுத்த உடனே ஓவராக ஸ்டாக்கு வாங்கி வைக்கிறது, எடுத்த உடனே பல பிரான்ச்சஸை ஓப்பன் பண்ணுறது, இப்படிலாம் பிஸ்னஸ்லாம் அகலக்கால் வைக்கிறது கடக லக்னம் அண்ட் கடகராசிக்கு இப்போ ஆகாதுங்க. என்னதான் ஒரு 11ஆம் இடத்துல வந்தாலும் அது பாதகஸ்தானம்ங்கிறதால ஒரு குழப்பம் இருக்க தான் செய்யும். அதனால தான் குழம்ப போகும் ராசிகளில் இந்த கடகராசி வருது. அடுத்து குழம்ப போகும் ராசிகளில் வர்றது துலா ராசி அண்டு துலா லக்னம். துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களும் குழம்ப போகிறாங்க. இது நன்மையா இல்லது தீமையா, இதை செய்யலாமா வேணாமா அப்படின்லாம் ஒரு குழப்பங்கள் வரும். ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவன் அந்த குரு பகவான். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரன் அசுர குரு அப்படின்னா அந்த குரு பகவான் தேவகுருவாக வருகிறார். அப்புறம் உங்களுக்கு பாவக ரீதியாகவும் அவன் கொஞ்சம் ஆகாதவனாக வரான். 3 6 குடையவனாக வரான். 3 6 குடையவன் 8ல் போய் மறையிறது, அஷ்டம குருவாக இருப்பது ஒரு வகையில் நல்லது. விபரீத ராஜயோகம் ஏற்படும். அதனால தான் அந்த குழப்பம் வரும். பரவாயில்லையே, ஒரு பெரிய ஆட்களே, பெரிய இவங்களே, வித்தைக்காரர்களே, அறிவாளிகளே நம்மள்கிட்ட நட்பாக வராங்களே, பங்குதாரராக வராங்களே, சரி இவங்களை வச்சு அவங்களும் நம்ம முயற்சிக்கு அந்த ஒத்துழைப்பு கொடுக்குறேன், அவங்களும் சேர்றேங்கிறாங்களே அப்படின்லாம் ஒரு தாட்டு வரும். அதை நீங்கள் அப்படி உணர்வு ரீதியாக பார்த்தீங்கன்னா புரிஞ்சிக்கலாம்.
ஏன்னா 3 6 கூடையவன் 8ல் போய் இருக்கிறப்ப 8ங்கிறது சுமாரான பாவம். அஷ்டம குருன்னாக்கா அந்த அளவுக்கு நன்மைகளை செய்யாது. எல்லாத்துலேயும் ஒரு தடுமாற்றம், தடை, முறிவு, பிரிவு, பிரச்சனைகள், இப்படி தான் எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது. இப்படி கெட்டதாக தான் சொல்லணும். ஆனால் அவன் கெட்டவன் போய் கெட்டு போகிறதால சொல்லுவாங்கல்ல, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு. ஒரு கெட்டு 6ஆம் இடத்ததிபதி 3 வந்து அதுவும் மறைவு ஸ்தானம் தான், பாதி மறைவு ஸ்தானம். அவன் போய் 8ல் போய் டோட்டலாக மறைகிறப்ப நீங்கள் பெரிய அளவு முயற்சிகள் பண்ண வேணாங்க. முயற்சிகள் ரொம்ப அதி தீவிரமாக, தைரியம், தன்னம்பிக்கையாக பெரிய அளவுக்கு செஞ்சாதான் பிரச்சனை. கூட்டாளிகள் வழி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்க சேர்ந்து செய்யறது, அட்ஜஸ்ட் பண்ணி செய்யறது. அது அங்கே 8ஆம் இடத்துல உட்காந்து எந்தெந்த பாவகத்தை பார்க்குறார், 2ஆம் இடத்தை. அப்போ குடும்ப உறுப்பினர்கள் அவங்க சொல்கிறத கேட்கறது, கையில் உள்ள காசுக்கு ஏற்றபடி தனத்திற்கு ஏற்றபடி காரியங்கள், பேரை கெடுத்துக்காதபடி வேலைகள் செய்வது, அப்படி இணைந்து செஞ்சுக்கணும். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பண்ண வேண்டாம். ஸோ ஏன்னா இப்போ Second Rank கொடுத்துருக்கேன்னாக்கா டோட்டலாக குரு பயிற்சி உங்களுக்கு நெகட்டிவ்னு சொல்கிறதுக்கு இல்லை, அதனால் ரொம்ப பாசிட்டிவ்னு சொல்கிறதுக்கு இல்லை. அதனால தான் மிஸ்ர பலனாக Second Rank கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அவர் கெட்டவங்கிறதால ஓரளவு நன்மைகளை செய்வார். இதே மற்றவங்களுக்கெல்லாம் அஷ்டம குரு அப்படின்னாக்கா டோட்டலாக ஆகாதவன், எதிர்பாராத விஷயங்கள் பிரச்சனைகள் நடந்து டோட்டலாக குரு வந்து குரு அப்படி ஒரு சுபக்கோள்பாங்க. பட் 8ஆம் இடத்துல இருக்கிறப்ப படுத்தி எடுத்துருவார். அந்த காரகத்திற்கு ஏற்ற ஆளுங்கள்லாம் காலி பண்ணிடுவார். இப்போ சொத்துக்கு தாய்க்கு அப்படி 4ஆம் இடத்துக்கெல்லாம் வராரு அப்படின்னா கன்னி லக்னத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா விட்டு பிரிஞ்சிடுறது, அம்மாவுக்கு ஜாதகம் வீக்காக இருந்துச்சுன்னா அம்மா இறந்து போகிறது, இந்த மாதிரிலாம் பல பிரச்சனைகளை கொடுப்பார். இப்போ பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்குறவர் அங்கே மறைகிறது அப்படிங்கிறப்ப ரெண்டு விதமான இது. அது பிரிஞ்சதே ஒரு வகையில் நல்லது, ரொம்ப சிரமப்படாமல் அவங்க இறந்து போனது நல்லது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிற மாதிரி ஆகும். அதனால தான் குழம்ப போகும் ராசிகள்னு முடிவெடுக்கிறதுல ஒரு குழப்பம் வந்துட்டுருக்கும். கடக லக்னம் கடகராசி போலேயே துலா லக்னம் அண்டு துலா ராசிக்கும் வரும். இருந்தாலும் ஓரளவு தன வருவாய் இருக்கும், சொந்த பந்தங்களுடைய ஆதரவு, சொத்துக்கள் வழி சில நன்மைகள், எதிர்பாராத வகையில் நல்லதுகள் நடக்கிறது. நீங்களா யோசிச்சு யோசிச்சு செஞ்சு முடியாமல் இருந்தது இப்போ நல்லபடியாக நடக்கும். அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் வரும். ஆனால் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் விரயம் இருக்கும். அது மற்றவங்களோட பங்குதாரர்களோட இணைந்து செயல்பட்டுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஆ ஊன்னு செஞ்சிங்கன்னாக்க வம்பு. ஏன்னா 3ஆம் இடத்ததிபதி அப்படி ஒரு தைரியத்தை கொடுப்பார். 6ஆம் இடத்ததிபதி பார்த்துக்கோ எவன் என்ன சொல்ல போகிறான் அப்படின்னு இந்த பகை விரோதம் வர்ற மாதிரி சில டைம் நீங்கள் பிஹேவ் பண்ணிடுவீங்க. அது வேண்டாம். சூழலோட அந்த பங்குதாரரோட அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க என்ன சொல்கிறாங்க அவங்களோட அனுசரித்து போகிறப்ப தான் பேரை கெடுத்துக்க மாட்டீங்க. பெரிய அளவு தன விரயங்கள் வராது. அண்டு சொத்துக்கள் வழியாகவும் சொந்த பந்தங்கள் வழியாகவும் பெருசாக டேமேஜ் பண்ணிக்க மாட்டீங்க. அண்டு பெரிய அலைச்சல் விரயம் தேவையில்லாத வெட்டி செலவுன்னு ஆகாமல் ஒரு திருப்தி சந்தோஷத்தோடு போகலாம். அதனால தான் உங்களுக்கு குழம்ப போகும் ராசிகள்னு அந்த ஹெட்டிங் கொடுத்துருக்கேன். இதை கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம பார்க்குறது அடுத்து தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து நீங்கள் எதிர்பாராத வகையில் நல்லது நடக்கும். ஆனால் நீங்களாக ஆகும்னு முயற்சிகள் பண்ணக்கூடாது. பார்த்துருவோம் செஞ்சிருவோன்னு அதிரடியாக செயல்படக்கூடாது. இதை ஞாபகம் வச்சுட்டா துலா லக்னம் அண்டு துலா ராசி அஷ்டம குருவில் பெருசாக கெடுதல்களை சந்திக்காமல் ஓரளவு நல்ல நன்மைகளை சந்திக்க முடியும். அடுத்து குழம்ப போகும் ராசிகளில் தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி வருகிறது. இந்த தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசிக்கு அந்த லக்னாதிபதியான ஆஸ் வெல் அஸ் 4ஆம் இடத்ததிபதியான அந்த குரு பகவான் 6ஆம் இடத்துல போய் மறைகிறார். அது கொஞ்சம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னா ஏற்ற இறக்கங்களை கொடுக்கும். இது நல்லதா கெட்டதா, இதை செய்யலாமா வேணாமான்னு குழப்பம் வரும்னு ஜென்ரலாக சொன்னேன். இது வந்து ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்துகிறப்ப ஒரு ட்ரிப்பு நல்லா வரும்னு நினைக்கிறப்ப சுமாராக இருக்கும், நல்ல பீக்கில் போயிட்டு இருக்கப்ப டக்குன்னு டவுன் ஆகும். இப்படி ஒரு சேஞ்சஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த குரு பகவான் அந்த பகை வீட்டில் போய் உட்கார்றதும், அது 6ஆம் இடம், அது பகை விரோதம் சிக்கல், அந்த காரியம் ஆற்றுறது, பெரிய லாப சிந்தனையோடு நீங்கள் வேலை செய்கிறப்பெல்லாம் சிக்கல் வரும். ஆனால் இப்போ இது வந்து Second Rank கொடுத்துருக்கேன். குழப்பமுள்ள குழம்ப போகும் ராசிகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் கொடுத்துருக்கேன். புலம்புறதுனாக்கா அது நெகட்டிவ், Third Rank கொடுத்துருவேன். உங்களுக்கு Second Rank கொடுத்துருக்கேன். ஏன் அப்படின்னா சொத்தை வச்சு கடனை வாங்குறது, சில வேலைகளை செய்யறதுக்கு சொத்தை வச்சு கடன் வாங்குறது மாத்திரமல்ல, இண்டிவிஜுவலாகவே உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கும். இப்போ நீங்கள் ஏழரையிலேருந்து விடுபட்டு ஓரளவு நல்ல நிலைமையில இருக்கிறப்ப பெரிய சொத்து இல்லாட்டியும் நான் கடன் பெரட்ட முடியும், வாங்க முடியும்லாம் வாங்குவீங்க. அதை வச்சுட்டு தன வருவாயை ஏற்படுத்த முடியும். தொழில் வேலை செய்து பெரிய அளவு நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஆனால் அது சும்மா கிடைக்காது. ஹெவியான அலைச்சல், எதுவும் ஈஸியாக நடக்காது. போராட்டம், போட்டிகள், பிரச்சனைகள் இதெல்லாம் தாண்டி தான் திருப்தி அடைய முடியும். அங்கே 2 வாட்டி 3 வாட்டி அலைச்சல் இருக்கும். ஈஸியாக எதுவும் கிடைக்காது. சும்மா வந்து அப்படி சுகமாக ஜாலியாக உங்களுக்கு வந்து வருமானம் வந்துடாது. அந்த மாதிரி தான் ஒரு இதை ஏற்படுத்துவார். ஏன்னா இந்த குரு பகவான் 6ல் மறையிறப்ப வீக்கு தான். உங்களுக்கு அறிவு வேலை செய்கிறது சுமாராக இருக்கும். பொதுவில் சுபக்கோள்கள் 1, 5, 9 இருந்தால் தான் நல்லது பண்ணும். 6ஆம் இடத்துல இருக்கிறப்ப உங்களுக்கே சற்று குழம்பும். சரி, வேறு வழி இல்லைன்னு இதை செய்வோமான, நீங்கள் இதான் முறை ஒழுங்கு நியாய தர்மம்னு பார்க்கக்கூடிய ஆளுங்க. பட் 6ஆம் பாவத்திலிருந்து வேலை பார்க்குறப்ப வேறு வழி இல்லையே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசுக்கு ஒவ்வாத விஷயங்களை கூட நீங்கள் செய்கிற மாதிரி ஆகும். அது கொஞ்சம் பார்த்துக்கணும். அதனால தான் குழப்பம் வருங்கிறேன். குழம்ப போகும் ராசிகளில் கொடுத்துருக்கேன். இது வந்து உண்மையிலேயே செய்கிறதா வேணாமான்னு. நீங்கள் எந்த விஷயம் செய்கிறதுலையும் ஒரு பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். நீங்கள் செய்கிறதுல பெரிய அளவு உங்களுக்கோ மற்றவர்களுக்கோ பெரிய இழப்பு, பெரிய சிக்கல் வர்ற மாதிரி இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, அதை செய்யலாம். ஒருத்தவங்களுக்கு ஓவராக நல்ல லாபம் நன்மைகள், இன்னொருத்தவங்களுக்கு பேரிழப்பாக வருது அப்படின்னா அதுதான் பாவம் வரும். அதனால் ரொம்ப போட்டு உங்கள் அறிவை யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. பொதுவிலேயே நான் சொல்லியிருப்பேன், அறிவாளிகள் பெருசாக ஜெயிப்பதில்லை அப்படின்ட்டுருக்கேன். ரொம்ப அறிவை வச்சுட்டு பார்த்தா ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காது தான், அது இல்லாமல் போயிடுமே அப்படின்ட்டு இதை செய்யாமல் இருக்க முடியுமா? இப்படி இப்படி குழம்பிக்கிட்டு அறிவாளிகள் அப்படி தான் பண்ணிகிட்ருப்பீங்க ரியல் லைஃப்பில். அதனால தான் புத்திசாலிகள் ஜெயிப்பார்கள். அவங்களுக்கு கொஞ்சம் தான் தெரியும். அந்த தெரிஞ்சதில் தீவிரமாக இருப்பாங்க, அதை முடிப்பாங்க. அதை முடிக்கிறதுக்கு என்ன வேணாலும் செஞ்சு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் செயல்பட வேண்டியிருக்கும். ஏன்னா அந்த பகை வீட்டில் போய் அவர் உட்கார்றது, 6ஆம் இடத்துல உட்கார்றதால ஓடி உழைக்கணும், போட்டிகள் பொறாமைகள் கண்டிப்பாக இருக்கும். ஏதோ ஒரு கடனை வாங்கி தான் நீங்கள் வேலையை பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். பட்டு Second Rank கொடுக்கறதால நன்மைகள் இருக்கும். ஒரேதியாக புலம்பிக்கிட்டு இருக்க மாட்டீங்க, குழப்பம்தான் இருக்கும். ஒரு டைம் பாசிட்டிவாக வரும். அதான் ரோலர் கோஸ்டர் மாதிரி ஏற்ற இறக்கங்களை பார்க்குற மாதிரி தான் இந்த தனுசு ராசிக்கு, தனுசு லக்னத்துக்கு இந்த ஒரு வருடம் இருக்கும். திடீர்னு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கேன்னு அகலக்கால் வச்சிங்கன்னா டக்குன்னு டவுன் ஆகிடும், விரயமாகிடும். சரி, ரொம்ப டல்லாக இருக்கேன்னு சும்மா இருக்கக்கூடாது, செய்கிறத செஞ்சுட்டு இருக்கணும், திடீர்னு நல்லா போகும். இப்படி ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி இந்த சக்கரம் போல தான் அது சேஞ்சஸ் ஆகிட்டுருக்கும். அதனால் பெரிய அளவு தனவருவாய், நேம் ஃபேமும் கிடைக்கும், தொழில் அபிவிருத்தியும் நடக்கும். சும்மா நடக்காதுங்கிறத புரிஞ்சிக்கணும். பல தடவை அலைய வேண்டியிருக்கும், செலவுகள் இருக்கும், தூக்கம் இருக்காது, இப்படிலாம் இருக்கும். அப்போ வெற்றிகள் வர்றப்ப திருப்தி வரும். நல்ல தசாபத்தி நடந்துடுச்சுன்னா அந்த கண்டிப்பாக தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். பெரிய அளவுக்கு காரிய வெற்றிலாம் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து சூழலுக்கு ஏற்றபடி பிஹேவ் பண்ணி லாபம் கிடைக்கணும்னு கொஞ்சம் ரொம்ப நியாய தர்மம் பார்க்காம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வேலை செஞ்சிருவீங்க. இப்போ கெட்ட தசாபத்தி நடந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் வாங்குறப்பெல்லாம் அந்த லெவல் அறிந்து, அது மாதிரி போட்டி பொறாமைகள்லாம் யாருக்கிட்ட மோதுறோம், அவங்க கெப்பாசிட்டி என்ன, பேக்ரவுண்ட் என்ன, அதை பார்த்துட்டு மோதணும். இல்லாட்டி தேவையில்லாமல் விரயம், மரியாதை குறைவு, பேரை கெடுத்துக்கிறதுன்னு ஆகிடும். இதை மனசில் நாம வச்சுட்டா தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு பெரிய அளவு குழப்பம் அதில் அது ஒரு ஆன்ம சாதனையும் பண்ணிக்கணும். அப்போ குழப்பமே வராது. கடவுள் பார்த்துக்குவார். நம்ம செய்கிறது நியாயம் தானே, நம்ம ஒழுங்காக செய்கிறோம்ல, சரியாக செய்கிறோம்ல அப்படின்னு நிதானமாக நீங்கள் பாட்டுக்கு செயல்படுவீங்க. பெரிய அளவு நன்மைகளை பார்க்குற மாதிரி ஆகிடும். இந்த Second Rank கொடுத்ததுங்கிறது மாறும். அடுத்து குழம்ப போகும் ராசிகளில் மீன லக்னம் அண்டு மீன ராசி வருது. இப்போ மீன லக்னம் அண்டு மீன ராசிக்கு அதை லக்னாதிபதி குரு பகவான் தான். அவன் 3ஆம் இடத்துல இருக்கான். 1, 10 கூடையவன் 3ல் இருக்கான். இப்போ தொழில் வேலை ரீதியாக உங்களுடைய முயற்சிகள் அதிதீவிரமாக இருக்கும். அப்போ கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். செய்யலாமா வேணாமா? ஏன்னாக்கா காம பாவகங்கள் ஆக்டிவேட் ஆகுது. 3ஆம் இடத்துல குரு இருக்கார், 7ஆம் இடத்தை பார்க்குறார், 11ஆம் இடத்தை பார்க்குறார். பேராசையோடு செஞ்சால் பெருநஷ்டம்தான். அது எல்லா ராசிக்கும் பொருந்தும். உங்களுக்கு இப்போ 3ஆம் இடத்துல உக்காந்து குரு பகவான் 7ஐயும் 11ஐயும் பார்க்கறதால மற்றவங்க சூழல் வழியாலாம் பெரிய அளவு பேராசையை தூண்டும்படி உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும், இப்படி கிடைக்கும் அப்படி கிடைக்கும்லாம் வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறப்ப கொஞ்சம் உங்கள் முயற்சிகளில் நல்ல தீர்க்கமாக ஆலோசனை பண்ணி எடுக்கணும். ஏன்னா கோச்சார ரீதியாக 3ஆம் இடத்துக்கு குரு பகவான் வர்றது சுமாரான அமைப்பு. அது பாதி மறைவு ஸ்தானம். அப்புறம் சுபர்கள் 1, 5, 9 இருந்தால் தான் நல்லது. இப்போ 3, 6, 11லலாம் வந்து பாவிகள் இருந்தால் நல்லது, அதிரடியாக செயல்பட முடியும். உங்களுக்கு அப்படி செயல்பட முடியுமாங்கிறது டவுட்டு. ஆனால் 3ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்தை பார்க்கறதால 11ஆம் இடத்தை பார்க்கறதால அது மற்றவங்க வர்றவங்க அப்படி தான் இருப்பாங்க. இது நல்லா வந்துடும், அவங்க அவங்க அறிவுக்கு அவங்க திறமைக்கு இது இது பரவாயில்ல, அப்புறம் உங்கள் மேலே வச்ச நம்பிக்கையால் பரவாயில்ல இவர் நல்ல அறிவாளி செஞ்சிருவாருன்ட்டு அவங்க தூண்டி விடுவாங்க. நீங்கள் அதுக்காக ஓவராக முயற்சி பண்ணி பல முயற்சிகள் பண்ணுறது, இல்லாட்டி தகுதிக்கு மீறிய முயற்சிகள் பண்ணுறது, இது வழியாலாம் வந்து குழப்பங்கள் வரும். அதனால தான் குழம்ப போகும் ராசிகளில் கொடுத்துருக்கேன். அந்த குரு பகவான் 9ஆம் பாவத்தையும் பார்க்கறதால இந்த பூர்வ பாக்கியம் ஓரளவு காப்பாற்றி விடும். அதனால தான் Third Rank கொடுக்காம Second Rank கொடுத்துருக்கேன்.
ஸோ இப்போ நீங்கள் மற்றவங்க என்ன சொன்னாலும் இது இப்படி வந்துடும், இந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும், உங்களை விட பெரியவர்கள் மூத்தவர்கள் அவங்களும் வந்து உங்களுக்கு வந்து நல்லது சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க நினைக்கிறது நல்லது தான் சொல்லியிருப்பாங்க. பட் உங்களோட இது முடியாமல் போகும், செய்ய முடியாதபடி அந்த முயற்சிகளில் தீவிரமாக லாங் ஸ்டாண்டிங்காக நிற்க முடியாதபடிலாம் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ பெரியவங்க சொல்லிட்டாங்களே அவங்க பேச்சை எப்படி தட்டுறது அப்படின்னுங்கிற மாதிரியோ, இல்லை பெரிய அளவு லாபம் கிடைக்கும், பெரிய அளவு அது அபரிமிதமான லாபம் வரும், வெரி ஷார்ட் டியூரேஷன்லேயே இப்படி கிடச்சிரும் அப்படி கிடச்சிரும்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதிலெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா ஆபத்துங்க. அந்த மாதிரி முயற்சிகளில் கவனமாக இருக்கணும். கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டு அண்டு பேச்சுவார்த்தை இதிலெல்லாம் அதிக விழிப்புணர்வை வச்சுக்கணும். தேவையில்லாமல் மேம்போக்காக இல்லை பேராசையாக ரொம்ப பெருந்தன்மையாக செயல்படுறேன்னு சொல்லிட்டு செயல்பட்டீங்கன்னா மீன லக்னம் அண்டு மீனராசி அன்புள்ளங்கள் கொஞ்சம் பாதிக்கு மேலே கெடுதல்களை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். இப்போ நல்ல தசாபத்தி நடந்துச்சுன்னா ஓரளவு தப்பிச்சுக்குவீங்க. ஏதோ தவறுதலாக கையெழுத்து போட்டுட்டேன், வாக்கு கொடுத்துட்டேன்னா கூட ஓரளவு மீண்டு வரலாம். இதே கெட்ட தசாபத்தி இருக்குது அப்படின்னா டோட்டலாக காலி பண்ணி விட்டுரும். ஏன்னா அடுத்த வருஷமும் இந்த ஒரு வருட குரு பயிற்சி ஒண்டி இல்லை, அடுத்து வரக்கூடிய அர்த்தாஷ்டம குருவிலையும் ஹெவியாக கஷ்டப்படுற மாதிரி ஆகிடும். அந்த 5ஆம் இடம் வர்ற வரைக்கும் பிரச்சனை பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் நீங்கள் விழிப்புணர்வோடு செயல்படணும். ஒரு குழப்பம் இருக்க தான் செய்யும், இதை செய்யலாமா வேணாமான்ட்டு நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். பொதுவில் இந்த குழம்ப போகும் ராசிகள் அத்தனை பேருமே உங்கள் குழப்பங்கள் தீரணுமா சரண்டர் ஆகிடுங்க. இந்த ஜெப தியானம் பண்ணுங்க. நான் இதை வேற ஒரு சில கமெண்ட்ஸில் பார்க்குறேன், ஆமாம் இவருக்கு வேலை இல்லைங்க, எப்போ பாரு ஜெப தியானம் பண்ணுங்க, இதையே சொல்லிகிட்டு இருக்காரு, அதையே ரிப்பீட் பண்ணிகிட்டு இருக்காருன்னு. அதுதாங்க ரொம்ப முக்கியம். எது ரொம்ப முக்கியமோ, எது உங்களுக்கு ரொம்ப எச்சரிக்கை கொடுக்கணுமோ அதை ரிப்பீட் பண்ண தான் செய்வேன். அப்போ தான் நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு. அந்த ஜெப தியானம் மேற்கொள்கிறப்ப குழப்பம் இருக்காது, உள்ளே சொல்லும். நீங்கள் வெளியில் அலைஞ்சிங்க, நான்கிறத தன்மை அதிகம் இருக்கிறப்ப அலையிறப்ப தான் குழப்பம் வரும். இதை செய்யலாமா வேணாமான்னு. ஏன்னா நீங்கள் டிசைட் பண்ணுறீங்க. உங்களுடைய அறிவு, திறமை, அந்த படிப்பு எல்லாமே லிமிட்டட் தான். அவன் அருள் அன்லிமிட்டடாக இருக்கும். நீங்கள் அதை மெடிடேட் பண்ணுறப்ப அந்த சமநிலையில் இருக்கும். இப்படி குழப்பம் வருதா, அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே கடவுளை வேண்டிட்டு இந்த மந்திரம் ஏதோ ஒரு இந்த ஜெபத்தை கண்டினியூ பண்ணிவிட்டு அப்படியே அப்படியே கொஞ்சம் ஃபீல் பண்ணாலே உங்களுக்கு இதை எப்படி செஞ்சுக்கலாம் அப்படி செஞ்சுக்கலான்னு வந்துடும். ஸோ இந்த 4 ராசி அன்புள்ளங்களுமே இந்த குழம்ப போகும் ராசிகள் கண்டிப்பாக ஜெப தியானம் மேற்கொள்ளுங்க. மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அவங்கெல்லாம் வந்து இன் அடிஷன் டு that ஒரு 10 to 15 minutes ஆகுது, அட்லீஸ்ட் 20 மினிட்ஸ் உட்காந்தா நல்லது.
ஒரு உங்களை நீங்கள் இருக்கக்கூடாதுங்க, உங்களை மறந்துடணும். அந்த ஏன்னா மற்ற ஆன்ம சாதனையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். யோகாவாக இருக்கட்டும், பிராணாயாமமாக இருக்கட்டும், முத்திரைகளாக இருக்கணும், எதுவாக இருந்தாலும் செய்கிறவன் இருக்கணும். பூஜை புனஸ்காரங்கள் அவங்கெல்லாம் செய்கிற ஆள் இருக்கணும். அவர் கவனமாக அந்த கவனம் பண்ணுவார், அந்த கவனம் அதில் இருக்கும், அந்த ஆள் இருப்பார். அப்போ லிமிட்டடாக தான் சக்ஸஸ் கிடைக்கும். நீங்கள் உங்களை மறக்கிறப்ப தான் அந்த அபரிமிதமாக கிடைக்கும். ஸோ இந்த குழம்ப போகும் ராசிகளில் வர்றவங்க கண்டிப்பாக ஜப தியானம் பண்ணிக்கங்க. உங்களுக்கு Second Rank தாங்க கொடுத்துருக்கேன். பெரிய அளவு கெடுதல்கள் கிடையாது, மிஸ்ர பலன். இண்டிவிஜுவலாக இது ஒரு அவுட்லைன் தான் கொடுத்துருக்கேன். இண்டிவிஜுவலாக எந்தெந்த கோள்கள் என்ன மாதிரி வேலை பார்க்கணும் தனித்து ஒரு வீடியோ போடுவேன். குரு பயிற்சி 2024, அதை பார்த்துக்கலாம். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.